ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உனக்கு நடந்த கொடுமைக்கு காரணம் யார் என்று உனக்கு தெரியும். ஆனால் அவர்களுக்கு துணை போனது உனக்கு தெரியுமா தங்கமே? இதை முழுமையாக கேள், உனக்கே புரியும். நீ எல்லோரிடத்திலும் சிரித்து பேசுவது போல் நடித்து கொண்டு இருக்கின்றாய். நீ பிறரிடம் சிரித்து பேசுவதால் அனைவரும் நீ மகிழ்ச்சியாக இருக்கின்றாய், மகிழ்ச்சியான குணத்துடன் இருக்கின்றார்கள் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் அது உண்மை அல்ல தங்கமே. உன்னுடைய மனதிற்குள் நிறைய வலிகள், மிகவும் அதிகமான காயங்கள், இவை யாவற்றையும் யாரிடம் சொல்வது என்று தெரியாமல் தவித்து கொண்டு இருக்கின்றாய். தனிமையில் இருக்கும் பொழுது உன்னை அறியாமலேயே உன் கண்களில் இருந்து கண்ணீர் வருகிறது. கவலை கொள்ளாதே தங்கமே, உன் கண்ணீரை துடைக்க என் கரங்கள் வரும். நிச்சயம் உனக்கு இந்த கொடுமைக்கு நடந்த காரணம் அவர்கள் அனைவரையும் நான் நிச்சயம் தக்க தண்டனையை கொடுப்பேன். ஆனால் எதிரியை கூட மன்னித்து விடலாம், துரோகியை மன்னிக்க கூடாது என்று சொல்வார்கள். உன்னுடைய இந்த நிலைமைக்கு காரணம் துணை போன உன்னுடைய அக்கம் பக்கத்தில் வீட்டில் உள்ளவர்களிடமும் நீ ஜாக்கிரதையாக இரு. அவர்கள் உன்னிடம் முன்னால் பேசுவது போல் பேசிவிட்டு உனக்காக பின்னால் நின்று சிரித்து கொண்டு இருக்கின்றார்கள். உன் நிலையை கண்டு தங்கமே, அவர்கள்தான் அனைத்திற்குமே காரணம். உன் வீட்டில் நடப்பதை எல்லாம் அனைவரிடமும் கூறிக்கொண்டு உன்னுடைய இந்த நிலைமைக்கு முழுமையான காரணம் அவர்கள்தான். நிச்சயம் அவர்களை நான் என்ன செய்கின்றேன் என்று நீ பார்க்கத்தான் போகின்றாய். எந்த பக்கம் திரும்பினாலும் உறவுகள் நட்புகள் என அனைவராலும் ஒதுக்கப்பட்டு சில சமயங்களில் தனி மரமாய் நீ நிற்கின்றாய். இனி நான் என்ன செய்ய போகின்றேன், யாரைத்தான் நம்புவது என்ற உன்னுடைய புலம்பல் எனக்கு புரிகின்றது தங்கமே.
உன்னை ஏமாற்றியவர்களின் நிலைமையை உன் கண் முன் நான் தெரியப்படுத்துவேன். இப்பொழுது நீ நிம்மதியாக இருக்க வேண்டும். சிறிய விஷயத்தை கூட பெரியதாக யோசித்து நிம்மதி இல்லாமல் இருக்கின்றாய். அப்படி இல்லாமல் எதையும் யோசிக்காதே தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையை மட்டும் நீ வாழ். உன் கண்ணீரை மறந்து உன் சிரிப்பை மட்டும் உன் வாழ்நாள் முழுவதும் வரும்படி அப்பா நான் செய்ய போகின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.